நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் அரசியல் அமைப்பில் இரண்டாம் பாடம் பார்த்துட்ருக்குறோம், அதாவது நடுவண் அரசு, மத்திய அரசு. ஸோ இதில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, குடியரசுத் தலைவர் பார்த்துட்டு இருந்தோம். அதில் குடியரசுத் தலைவரின் அதிகாரங்கள், நிர்வாக அதிகாரங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? அரசியலமைப்பு பிரிவு எழுபத்தி ஏழு, அதாவது ஆர்டிகல் எழுபத்தி ஏழின் படி நடுவண் அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே மேற்கொள்ளப்படும். அப்போது ஒரு நிர்வாக அதிகாரம் இந்திய அரசியலமைப்பில் நடக்குது அப்படின்னா அது வந்து யாருன்னு யாருடைய பெயரில் நடைபெறும் அப்படின்னா அது குடியரசுத் தலைவரின் பெயரில் நடைபெறும் அந்த நிர்வாக அதிகாரங்கள். அதை சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆர்டிக்கிள் எழுபத்தி ஏழு. பிரதம அமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். நல்லா ஞாபகம் வைங்க, நியமிப்பது ஓகேவா? பட் தேர்ந்தெடுப்பது யார்? மக்களாகிய நம்ம தான் பிரதம அமைச்சரையும் அமைச்சரையும் தேர்ந்தெடுப்போம். ஓகேவா? அதாவது எம்பிஸை நம்ம தேர்ந்தெடுப்போம். எம்பிஸை தேர்ந்தெடுத்து யார் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்களோ அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆவாங்க. அந்த பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணுவார்? அவருக்கு பிடிச்சவங்கள இவங்கவுங்க இந்த இதுக்கு செட் ஆகும்னு சொல்லிட்டு அவர் தான் அமைச்சர்களை தேர்ந்தெடுப்பார். ஓகேவா? அப்போது தேர்ந்தெடுப்பது, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பது நம்ம, அதில் நியமனம் பண்ணுறாங்க தெரியுமா, அது யார் பண்ணுவா? குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார். அவர் பிரதம அமைச்சரின் ஆலோசனையின்படி அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு துறைகளை ஒதுக்கீடு செய்கிறார். அதை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், பிரசிடென்ட் அப்படிங்கிறது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப். ஓகேங்களா? அவர் சைன், பிரதமர் எங்கே என்னெல்லாம் சொல்கிறாரோ அதை சைன் போடுறது தான் குடியரசுத் தலைவரின் வேலை. ஓகேவா? அப்படிங்கும்போது அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு துறைகளை ஒதுக்கீடு செய்கிறார். இந்தியாவின் மிக முக்கிய பதவிகளான மாநில ஆளுநர்கள், உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகள், இதர நீதிபதிகள், இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இவங்களை அட்வொகேட் ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி, அட்டார்னி ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்வொகேட் ஜெனரல்னால் மாநிலத்தில், அட்டார்னி ஜெனரல் அப்படின்னா இந்தியாவில், அதாவது யூனியனில். தலைமை கணக்கு தணிக்கையாளர் சிஏஜி அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் தலைமை கணக்கு தணிக்கையாளர். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த அக்கௌண்ட்ஸையும் பார்க்கக்கூடிய மெயின், அந்த அக்கௌண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே மொதல் தலைமை யார் அப்படின்னா இந்த சிஏஜி தான். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர். ஓகேவா? இந்தியாவுக்கு நடக்கக்கூடிய அந்த தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேர்தல்களெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய கட்டுப்பாட்டு அதிகாரி இவர் தான் மெயின் சீஃப். அடுத்து பாருங்கள், மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையர்கள், நடுவண் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், அதாவது யூபிஎஸ்சி இருக்குல்லையா, ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் எழுதுறாங்க இல்லையா, அந்த யூபிஎஸ்சி அவங்களுடைய சேர்மன், அதுதான் மத்திய அரசு பணியாளர் தேர்வு ஆணைய தலைவர்.
அவங்க. அப்புறம் பாருங்கள், இதர உறுப்பினர்கள் மற்றும் நாடுகளுக்கான தூதர்கள் மற்றும் உயர் ஆணையர்கள் ஆகியோரை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். அப்போது குடியரசுத் தலைவர் யார் யாரெல்லாம் நியமனம் செய்கிறாங்க அப்படிங்கிறத இதை ஒரு பாயிண்ட் போட்டு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. ஏன் நீங்கள் எப்பயுமே நீங்கள் புக்ஸை படிக்கும்போது நோட்ஸ் எடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் இந்த நோட்ஸ் எடுக்கிறது தான் லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், சட்டமன்ற அதிகாரங்கள். அவருக்கு வந்து சட்டமன்ற என்னென்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பொது தேர்தலுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடரை இவர் உரையாற்றி துவக்கி வைக்கிறார். அதாவது பொது தேர்தல் இருக்கு இல்லையா, அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஒரு எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன் நடக்குதுன்னா அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அதுதான் பொது தேர்தல்னு சொல்லுவாங்க. அதற்கு பின்னாடி நாடாளுமன்றத்தின் புதிய ஒரு கூட்டத்தொடர். இப்போ இதுக்கு முந்தின கவர்மெண்ட் போயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் யார் ஜெயிச்சா? பிரதமர் மோடி அவர்கள் தான் ஜெயிச்சாங்க. ஸோ அது ஒரு கவர்மெண்ட். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யார் ஜெயிச்சா? அதுவும் பிரதமர் மோடி தான். ஓகேவா? ஆனாலுமே அது பழைய கவர்மெண்ட், இது புது கவர்மெண்ட் தான். ஓகேவா? ஸோ அதை நீக்கிட்டு மறுபடியும் அங்கே அதில் ராஜினாமா பண்ணி அது அதில் அதிலேருந்து வெளியில் வந்து மறுபடியும் இதில் வந்து புதுசாக எம்பி ஆவாங்க. ஸோ நீங்கள் நினைக்கக்கூடாது கவர்மெண்ட் ஒன்றும் மாறலையே அப்படின்னு. கவர்மெண்ட் மாறலைனாலும் ஆட்சி, அதாவது அந்த ஐந்து வருடம் பீரியட் முடிஞ்சு அடுத்த ஐந்து வருடம் தொடங்கும் போது மறுபடியும் அதை புதுசாக ஆரம்பிப்பாங்க. அப்படி அந்த புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய அந்த நாடாளுமன்றத்தில் முதல் யார், இவர் தான் இவர் தான் அந்த கூட்டத்தொடர் கூட்டுவார். ஓகேவா? அதை தான் அதில் சொல்கிறாங்க. புதிய கூட்டத்தொடரை இவர் உரையாற்றி துவக்கி வைக்கிறார். எப்பயுமே அப்படி தான். தமிழ்நாட்டிலையுமே அதே மாதிரி தான். இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா நீங்கள் வேணால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் எலெக்ஷன், நம்ம எம்எல்ஏ எலெக்ஷன் நடக்கும் இல்லையா, அப்போது பாருங்கள், ஃபஸ்ட்டு யார் பேசுவாங்க அப்படின்னா ஆளுநர் தான் கூப்பிடுவாங்க. ஓகேவா? இப்போ யார் முதலமைச்சர் ஆகிறாங்களோ அப்போ அந்த சட்டமன்றம் கூடுதுன்னா முதல்ல அந்த துவக்கி வைக்கிறது யாருன்னா தமிழ்நாட்டில் ஆளுநர் தான் எல்லா ஸ்டேட்லேயுமே. அதே போல் இந்தியாவில் யூனியனில் யார் அப்படின்னா பிரசிடென்ட் தான் துவக்கி வைப்பார். மேலும் ஒவ்வொரு ஆண்டின் பாடா பாராளுமன்றத்தின் முதல் கூட்டம் இவருடைய உரையுடன் துவங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டுமே. அப்போது ஒரு புதிய தே ஒரு பொது தேர்தலுக்கு அப்புறம் ஒரு கூட்டத்தொடர் நாடாளுமன்றம் கூட்டத்தை கூட்டி அதில் துவக்கி வைக்கிறது இவர் தான். அதே போல் வருடத்தின் முதல் கூட்டத்தொடர்லையும் உரையுடன் துவக்கி வைக்கிறது இவர் தான். அப்போ ரெண்டுமே பார்த்துங்க. குடியரசுத் தலைவர் ஆண்டுக்கு இருமுறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார். இது இது வந்து ஒரு முக்கியமான ஓல்டு கொஸ்டின். ஓகேவா? இது கேட்டிருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி. குடியரசுத் தலைவர் வந்து ஒரு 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 ஆண்டில் எத்தனை முறை நாடாளுமன்றத்தை கூட்டலாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ எத்தனை தடவை? இரண்டு முறை கூட்டலாம். நல்லா ஞாபகம் வைங்க, மூன்று முறையில் இரண்டு முறை அவர் வந்து கூட்ட முடியும். அடுத்து பாருங்க, அவர் நாடாளுமன்றத்தின் எந்த ஒரு அவையிலும் ஒரு சட்ட மசோதா நிலுவையில் இருந்தாலும் அது குறித்து செய்தியை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பலாம். இப்போ அவர் என்ன என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் நாடாளுமன்றத்தின் எந்த ஒரு அவையிலும் ஒரு சட்ட மசோதா நிலுவையில் இருந்தாலும் அது குறித்து செய்தியை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பலாம். குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற பின்னரே பின்னரே அனைத்து மசோதாக்களும் சட்டமாகின்றன. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ராஜ்யசபா லோக்சபா இருக்கு, லோக்சபா இருக்குது, அதாவது மக்களவை மாநிலங்களவை. இதில் மக்களவைங்கிறது கீழவை, மாநிலங்களவை அப்படிங்கிறது ராஜ்யசபா அப்படிங்கிறது மேலவை. ஓகேவா? இந்த பேர்கள் எல்லாமே நீங்கள் திரும்ப திரும்ப படிச்சீங்கன்னா ஞாபகம் வந்துடும். புதுசாக படிக்கிறவங்க சொல்கிறேன். ஓகேவா? இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு மசோதா இருக்குது. மசோதானா என்ன சொன்னேன்? பில். ஓகேவா? ஒரு ஆக்ட் கொண்டு வராங்க. இப்போ நிறைய ஆக்ட் இருக்குது தெரியுமா? இப்போ இந்த போக்சோ ஆக்ட்லாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஆக்ட் கொண்டு வராங்க அப்படின்னா அந்த ஆக்டுக்கு பேர் தான் சட்டம். தமிழில் வந்து சட்டம்னு சொல்லுவாங்க. சட்டமாவதற்கு முன்னாடி அதற்கு பெயர் பில், அதாவது மசோதா. புரியுதா? இப்போ நான் தனிநபராக சட் தனிநபர் சட்டம் வந்து நிறைய கொண்டு வரலாம். அதே போல் நான் இப்போ ஒரு புது சட்டம் கொண்டு வரேன்னு நினச்சிக்கோங்க. அதை வந்து நாடாளுமன்றத்தில் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா அதை மசோதாவாக தாக்கல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அதில் நிறைய விவாதங்கள் நடக்கும் நாடாளுமன்றத்தில், இதை ஏற்றுக்கலாமா ஏற்றுக்க வேண்டாமான்னு. அதெல்லாம் ஓகே அப்படின்னா மெஜாரிட்டி படி அது ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும்னா அந்த மசோதா ராஜ்யசபாவுக்கு போகும். ஸோ ராஜ்யசபாலையும் சைன் போட்டு அனுப்பி விடுவாங்க. கடைசி இது யார் கைக்கு போகும் அப்படின்னா குடியரசுத் தலைவர் கைக்கு இந்த மசோதா போகும், இந்த பில்லானது போகும். குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மசோதாவை ஒன்று சைன் போடலாம், இல்லை நிறுத்தி வைக்கலாம், இல்லைன்னா திருப்பி அனுப்பலாம். இந்த மூன்று அதிகாரம், இதை வந்து வீட்டோ பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பாக்கெட் வீட்டோ, இதுதான் குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரம். அப்போது இந்த இந்த அதிகாரத்தின்படி அவர் ஒன்று சைன் போடலாம், நிறுத்தி வைக்கலாம், இல்லைன்னா திருப்பி அனுப்பலாம். இந்த மூணில் ஏதாச்சும் ஒன்று தான் பண்ண முடியும். நான் போடவே மாட்டேன்னா சொல்ல முடியவே முடியாது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவர் அதை சைன் போட்டுட்டாரு, அந்த ஆக்டில் அந்த மசோதாவில் சைன் போட்டுட்டார் அப்படின்னா சைன் போட்ட அடுத்த செகண்டே அதற்கு பெயர் மசோதா கிடையாது, அதற்கு பெயர் சட்டம், அதாவது ஆக்ட் அப்படின்னு வந்து மாறிடும். போக்சோ ஆக்ட்னு இருக்கு இல்லையா, அந்த ஆக்ட் அப்படிங்கிறது மாறிடும். இதுதான் மேட்ரு. ஓகேவா? இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போது குடியரசுத் தலைவரின் ஒப்புதலின்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியாது. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையோ அல்லது ஏதேனும் ஒரு அவையின் கூட்டத்தையோ குடியரசுத் தலைவர் முடிவுக்கு கொண்டு வரலாம். அதாவது நாடாளுமன்றத்தின் இரு அவையையும் கொண்டு வரலாம், இல்லை ஏதோ ஒரு அவையையும் முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறாரு, கொண்டு சொல்கிறாங்க. அடுத்து மக்களவையின் ஐந்து ஆண்டு காலம் முடியும் முன்னரே அனைத்து அதனை கலைக்கும், சாரி இப்போது மக்களவை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடிய எம்பிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அதுதான் பார் அதாவது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். எம்பி எம்பியோட விரிவாக்கம் என்ன? எம்பி எம்பி நம்ம சொல்கிறோம். அந்த எம்பியோட விரிவாக்கம் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ராஜ்யசபா எம்பியும் எம்பின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்க மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இல்லை, மினிஸ்டர் ஆஃப் பார்லிமெண்ட். ஓகேவா? அமைச்சர்களால் தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடியவங்க. ஸோ அது வந்து மினிஸ்டர் ஆஃப் பார்லி பார்லிமெண்ட் சொல்லுவோம். இந்த லோக்சபாவில் இருக்கக்கூடிய எம்பியை வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா?
இப்போது இந்த மக்களவையில் ஐந்து ஆண்டு காலம் நடக்கும் அப்படி தானே? நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறவங்க எல்லாமே ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஐந்து ஆண்டு காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே அந்த மக்களவையை கலைக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்காம்? குடியரசுத் தலைவருக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை மற்றும் சமூக பணி ஆகிய துறைகளில், நல்ல ஞாபகம் வைங்க, இந்த இதெல்லாம் கேட்பாங்க, இந்த இதில் விடுபட்டது என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ இலக்கியம், ஓகேவா, லிட்ரேச்சர், அறிவியல் சயின்ஸ், ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு, கலை ஆர்ட்ஸ், சமூக பணி சோசியல், இந்த மாதிரி துறைகளெல்லாம் சிறந்து விள விளங்குவாங்க தெரியுமா? அதில் பன்னெண்டு நபர்களை வந்து குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைக்கு, அதாவது ராஜ்யசபாவுக்கு நியமிப்பார். மேலும் ஆங்கிலோ இந்தியர் சமூகத்தைச் சேர்ந்த இரண்டு நபர்களை மக்களவையில் போதுமான பிரதிநிதித்துவம் இல்லை என்று கருதும் பட்சத்தில் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ஆனால் இப்போ முன்னாடி வந்து அந்த ஆங்கிலோ இந்தியர்கள் ரெண்டு பேர் நியமனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன அப்படின்னா ஆங்கிலோ இந்தியர்கள் இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஸோ அதனால் அந்த ஆங்கிலோ இந்தியர்கள் இருவரை தூக்கிட்டாங்க. இப்போ ஆங்கிலோ இந்தியர்கள் கிடையாது. ஓகேவா? நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பத்தாம் வகுப்பில் அரசியலமைப்பில் இரண்டாம் பாடம் நடுவண் அரசு பார்த்துட்டு இருக்கிறோம், அதாவது யூனியன் கவர்மெண்ட். ஓகேவா? ஸோ அதில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவர்களுடைய அதிகாரங்கள் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நிதி அதிகாரங்கள். ஓகே, இந்த நிதி அதிகாரங்கள்லாம் என்ன? அதாவது நிதி நீதி ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த வேர்டு மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கணும். சில நேரம் நீங்கள் நிதிக்கு நீதின்னு போட்டுருவீங்க, நீதிக்கு நிதின்னு போட்டுருவீங்க. அதை கொஞ்சம் அந்த ஸ்பெல்லிங்கை பார்த்துக்குங்க, தமிழ் மீடியம். ஓகேவா? நடுவண் அரசின் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினை குடியரசுத் தலைவரின் அனுமதி பெற்ற பின்னரே நடுவண் நிதி அமைச்சர் மக்களவையில் சமர்ப்பிக்கிறார் அப்படிங்கிறாங்க. இப்போது ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு வரவு இவ்வளவு செலவு ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி சிஏஜி வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய அனுமதி பெற்ற பின்னாடி தான் நிதியமைச்சர் வந்து மக்களவையில் சமர்ப்பி சமர்ப்பிப்பாங்களாம். ஓகேவா? அப்போ குடியரசுத் தலைவருடைய சைன் போட்டதுக்கு அப்புறம்தான் எந்த ஒரு இதுவுமே சட்டமாகும் அண்டு பாராளுமன்றத்துக்கும் செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய அவசரகால நிதியினை குடியரசுத் தலைவரின் தலைவரிடம் அளித்துள்ளது. இப்போது திடீர்னு ஒரு அவசர காலத்தில் வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு பேரிடர் நடக்குது. இப்போ கேரளாவில் ரீசெண்டாக வயநாட்டில் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு, இப்போ புயல் வந்திருக்கு, ஃபெங்கல் சைக்ளோன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி உருவாகிருக்கு. ஸோ இந்த மாதிரியான பேரிடர் காலத்தில் வந்து அவசரகால நிதியாக சில நிதி அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த நிதி யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா அது குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்கும். ஓகேவா? அவரின் பரிந்துரையின்றி எந்த ஒரு மானிய கோரிக்கையும் கொண்டு வர முடியாது. எந்த ஒரு இதுக்குமே நீங்கள் அந்த மானியம் கொடுக்க முடியாது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், அதாவது மானியம் சப்சிடி.
இந்தியாவின் அவசர நிதியிலிருந்து அரசின் எதிர்பாராத செலவினங்களை மேற்கொள்ளும் அதிகாரம் அவருக்கு மட்டுமே உண்டு. எந்த ஒரு எதிர்பாராத ஒரு செலவு வருது அப்படின்னா, அந்த பேரிடர் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா, அப்போ அந்த இதுக்கு வந்து எதிர்பாராமல் நடக்கிறது, அதுக்கு எல்லாமே பொறுப்பு யார்? நம்ம குடியரசுத் தலைவர் தான். அடுத்து பாருங்கள், ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு நிதிக்குழுவினை அமைக்கிறார். இப்போ ஒரு ஒரு அஞ்சு ஆண்டுக்கும் எப்படி ஆட்சி மாறுது, அதே போல் ஒவ்வொரு ஐந்து ஆண்டுக்குமே ஒரு நிதிக்குழு அப்படின்னு சொல்லிட்டு ஃபினான்ஸ் கமிஷன் அப்படிங்கிறத அமைக்கிறாங்க. அந்த ஃபினான்ஸ் கமிஷனோட ஆர்டிக்கிள் என்ன அப்படின்னு கேட்பாங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆர்டிக்கிள் இரநூத்தி எண்பது. ஓகேவா, ஆர்டிக்கிள் இரநூற்றி எண்பது. அடுத்து பாருங்க, நம்ம சொன்னேன்னு பார்த்தீங்களா நிதி நீதி, அதே போல தான் இப்போ பார்க்கக்கூடியது நீதி அதிகாரங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுபத்தி ரெண்டின் பிரிவு சட்டப்பிரிவு, ஓகேவா, அதாவது ஆர்டிகல் எழுபத்தி ரெண்டின் படி நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும். இப்போது உச்சநீதிமன்றம் இப்போ வந்து ஒரு தூக்கு தண்டனை விதிச்சிட்டாங்க எவனுக்கோ, சரியா, மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டான், அவனுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, தூக்கு தண்டனை விதிச்சிட்டாங்க. அப்போ அந்த தண்டனையிலிருந்து ஒருவருடைய தண்டனையை குறைக்க, இப்போ தூக்கு தண்டனையிலேருந்து ஆயுள் தண்டனையை மாற்றுவதற்கோ, அடுத்து ஒத்தி வைக்கவோ, அந்த தண்டனையை ஒத்தி வைக்கவோ, இல்லை தண்டனையிலிருந்து விடுவிக்கவோ, அவர் மொத்தமாக விடுவிக்கிறதுக்கோ, மன்னிப்பு வழங்குறதுக்கோ குடியரசுத் தலைவருக்கு தான் முழு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நீதி அதிகாரம். நிதி அதிகாரம்னு என்னென்னு பார்த்துட்டோம். நீதி அதிகாரம்னா இதுதான். ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா இப்போ அவனை வந்து கோர்ட்டு வந்து ஒரு தண்டனை கொடுத்துருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம மன்னிக்கலாம், அவர் மன்னிக்கலாம், இல்லைன்னா அவரை தண்டனையிலிருந்து விடுவிக்கலாம், இல்லைன்னா அந்த தண்டனையை ஒத்தி வைக்கலாம், இல்லைன்னா அந்த தண்டனையை குறைக்கலாம். இப்படி பல அதிகாரங்கள் வந்து நீதி அதிகாரங்கள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இராணுவ அதிகாரங்கள். ஓகேங்களா, இராணுவ அதிகாரம்னா என்ன உங்களுக்கு நல்லா தெரியும். நடுவண் அரசின் பாதுகாப்பு படையின் தலைமை தளபதியாக தலைமை தளபதியாக என்ற அதிகாரத்தை சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூன்று கிளாஸ் இரண்டு குடியரசுத் தலைவருக்கு வழங்கியுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டிகல் ஐம்பத்தி மூணு சப் கிளாஸ் ரெண்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முப்படைக்கும் பாதுகாப்பு நடுவண் அரசின் பாதுகாப்பு படையின் தலைமை தளபதியே இவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஐம்பத்தி மூன்று சப் கிளாஸ் ரெண்டில் சொல்கிறாங்க. இவர் சட்டத்தின்படி இராணுவத்தை வழி நடத்துகிறார். ஓகேவா, அடுத்து ராஜதந்திர அதிகாரங்கள் இதுவும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது என்ன ராஜதந்திர அதிகாரங்கள்னா, வெளிநாடுகளுக்கான இந்திய தூதர்களை குடியரசுத் தலைவர் நியமிப்பதோடு மட்டுமல்லாமல், இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வெளிநாடுகளுக்கு வந்து தூதர்கள் வந்து அனுப்புவாங்க தெரியுமா, வெளிநாட்டில் போய். இப்போ எப்படி நம்ம இந்தியாவில் வந்து வெளிநாட்டுக்காரங்களாம் இருக்கிறாங்க, ஓகேவா, இருந்து இங்கே என்ன நடக்குது எல்லா தகவலும் அவங்க நாட்டுக்கு சொல்லுவாங்க, அது முறைப்படி சொல்லுவாங்க. இதுதான் தூத தூதரகம் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் எல்லா நாட்டுடைய தூதரகமும் இருக்கும்.
சரியா? இப்போ நம்ம இந்தியா இருக்குன்னா இந்தியாவில் எல்லா நாடுகளுடைய தூதரகமும் இருக்கும். ஸோ இங்கே என்னென்ன நடக்குது அப்படிங்கிற அப்டேட்ஸ் எல்லாமே அங்கே சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அந்த தூதரகம் குடியரசுத் தலைவர் நியமிப்பதோடு மட்டுமல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கான வெளிநாட்டு தூதர்களையும் வரவேற்கிறார். வெளிநாட்டுகளுக்கான இந்திய தூதர் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் அவர் வந்து வரவேற்கிறது இவர் தான். ஓகேவா? அடுத்து பாருங்கள், வெளிநாடுகளுக்கான அனைத்து உடன்படிக்கைகளும் ஒப்பந்தங்களும் குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே நடைபெறுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு வெளிநாட்டில் நீங்கள் ஒப்பந்தம் பண்ணாலும் சரி, உடன்படிக்கை பண்ணாலும் சரி, அது முழுவதும் யாருடைய பெயரிலே நடைபெறுகிறது என்று கேட்கும் பொழுது அது குடியரசுத் தலைவரின் பெயரிலே நடக்கிறது என்பதே உண்மை. ஓகேவா? அடுத்து பாருங்க, நெருக்கடி நிலை அதிகாரங்கள். நெருக்கடி நிலைனா ரொம்ப அது நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரம் ஆர்டிகிள் முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு சட்டப்பிரிவிலும், அடுத்து மாநில இப்போ ஒரு மத்திய அரசில் வந்து ஒரு நெருக்கடி, இப்போ ஒரு புரட்சி, ஒரு போர் ஏதோ நடக்குதுன்னு நினச்சிக்கோங்க. ஸோ அந்த போர் நடந்துச்சுன்னா அது வந்து தேசிய அவசர நிலைன்னு சொல்லி பிரகடனம் பண்ணுவாங்க. அப்போ அந்த தேசிய அவசர நிலையில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா மிகப்பெரிய போர் நடக்குது நம்ம நாட்டில் அப்படிங்கிறப்போ அந்த அவசர நிலை பிறப்பிச்சே ஆகணும். இப்போ மொத்த பவரும் யாருக்கு போயிரும்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கோ இல்லை மற்ற எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய சிஎம் கையிலையோ அந்த பவர் இருக்காது. மொத்த பவரும் யார்கிட்ட இருக்கும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கும். சரியா? அந்த ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா, தேசிய நெருக்கடி நிலை நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா மொத்த பவரும் யாருக்கு போயிடும்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். ஓகேவா? அப்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டு அது வந்து அப்போது ஒரு டம்மி பீஸாக தான் வச்சுருப்பாங்க அவங்கள வந்து. அந்த டயத்தில் தானே இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் நெருக்கடி நிலை கொண்டு வரும்போது இங்கே கூட கலைஞர் அவர்களையும் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் வந்து ஜெயிலில் வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அது இந்திரா காந்தி பீரியடில் அது தேசிய அவசர நிலையை அப்போ கொண்டு வந்தாங்க. அதே போல் தான் அப்போது இதுதான் தேசிய அவசர நிலைன்னா இதுதான் ஆர்டிகல் ஐம்பத் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அதே போல் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் வந்து ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு சொல்கிறாங்க. நிதி அவசர நிலை எது அப்படின்னா ஆர்டிகல் முந்நூற்றி அறுபது. அப்படியே ஒரு நாலு நாளாக நீங்கள் கூட்டிகிட்டே போங்க. ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு நாலு கூட்டினா ஐம்பத்தி ஆறு, அதுலேருந்து ஒரு நாலு கூட்டினா அறுபது. ஓகேவா? இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். குடியரசுத் தலைவர் நீக்கம். சரி, குடியரசுத் தலைவரை எப்படி நீக்குவாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவர் தன்னுடைய பணித்துறப்பு கடிதத்தினை துணை குடியரசுத் தலைவரிடம் வழங்கலாம். இப்போது இவர் நான் வந்து இப்போ நான் குடியரசுத் தலைவராக இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய கடிதத்தை நான் யார்கிட்ட கொடுப்பேன்னா, இப்போ குடியரசுத் தலைவரை யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க, சாரி அவருக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம், உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதி தான், தலைமை நீதிபதி தான் என்ன பண்ணுவாப்புல, இவருக்கு வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாப்புல. ஆனால் அப்போ உங்களுக்கு ஒன்று டவுட் வரும், அப்போ ரிசைன் பண்ணும் போதும் பதவி துறக்கும் போதும் அந்த கடிதத்தை யார்கிட்ட கொடுக்கணும்? உச்சநீதிமன்ற நீதிபதிகிட்ட தானே கொடுக்கணும். ஏன்னா அவர் தானே இது பண்ணி வச்சார், ஓத் பண்ணி வச்சார். ஆனால் யார்கிட்ட கொடுக்காங்களாம்? துணை குடியரசுத் தலைவரிடம் வழங்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இவர் சட்டப்பிரிவு முன் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்றின் படி அரசியலமைப்பை மீறிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுவதன் மூலம் பதவி நீக்கம் செய்யப்படலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து இவர் தானாகவே ரிசைன் பண்ணி அவருடைய பதவியை வந்து நீக்க நீக்கிக்கலாம். இல்லை ஆர்டிக்கிள் அறுபத்தி ஒன்றின் படி இவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டு நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா அதன் மூலியமாக இவர் வந்து பதவி நீக்கம் செய்யலாம். அப்போ ரெண்டாயிடுச்சா, ரெண்டு இது மூலியமாக நீக்கிறாங்களா? அடுத்து பாருங்கள், இவருக்கு எதிரான குற்றச்சாட்டு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும், நல்லா ஞாபகம் வைங்க, இவருக்கு எதிரான குற்றச்சாட்டு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தீர்மானமாக கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட வேண்டும். ஓகேவா? ரெண்டு அவை இருக்கு இல்லையா, மாநிலங்களவை மக்களவை, அந்த ரெண்டு அவைகளிலையும் நிறைவேற்றப்படணும். மேலும் அவைக்கு வருகை புரிந்தவர்களில் நான்கில் ஒரு பங்கிற்கு குறையாமல், ஓகேவா, இப்போ வர அவைக்கு எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க அன்றைக்கி ப்ரெசென்ட் ஆனவங்க, அதில் நான்கில் ஒரு பங்கிற்கு குறையாமல் ஆதரவு தெரிவிக்கணும். ஓகேவா? அப்போ நான்கு ஒரு பங்குக்கு மேலே அதிகமாக வந்து ஆதரவு தெரிவிக்கலாம். அப்படி தெரிவித்தாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தனது பதவி காலம் முடிந்தாலும் அவருக்கு பின் ஒருவர் பதவியேற்கும் வரை அப்பதவியில் தொடரலாம். இப்போ குடியரசுத் தலைவர் வந்து அவருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிங்க, ஐந்து ஆண்டு காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து யார் பதவி ஏற்கிறாங்களோ அவங்க பதவியேற்கும் வரை ஒரு குடியரசுத் தலைவர் வந்து அந்த குடியரசுத் தலைவர் பதவியில் வந்து தொடரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.